ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, நாளை சனிக்கிழமையில் நீ மனதார நினைத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் முடியும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ என்று இந்த பதிவினை கேட்பதற்கு முன் நீ பதிவு செய். ஒரு 6 முறை என்று நீ பதிவு செய். நிச்சயமாக நீ மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும்படியாக இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன் என் செல்லமே. வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்னும் போது தோல்விகளும் வெற்றிகளும் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்கும்? வெற்றி என்றாலும் தோல்வி என்றாலும் சமமான நிலையில் இருக்கும் மனதை கொண்டு விட்டாலே எதுவும் நம்மை பாதிக்காது. பலம் கொண்ட உடலை விட தன்னம்பிக்கை கொண்ட மனமே சிறந்தது. வெற்றிக்கான நிரந்தர வழி தோல்வி அடைந்த பின்னும் அதை இன்னும் ஒரு முறை முயற்சிப்பதுதான். சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பாராத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். நம்மால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி, நினைத்ததை முடிக்கும் வரை செய்வதே உண்மையான முயற்சி. எந்த ஒரு சூழ்நிலையிலும் வாழ பழகிக்கொள். அப்போதுதான் எதையும் தாங்கும் உனக்கு இதயம் வரும், அதில் ஒரு பக்குவம் கிடைக்கும். உயரத்தை அடைய நம்பிக்கை அவசியம். உயரத்தை அடைய நம்பிக்கை அவசியம். அந்த நம்பிக்கை உன்மேல் இருப்பது அத்தியாவசியம். வெற்றி வர விரும்பினால் தடைகளை உடைத்து செல், நம்பிக்கையை விதைத்துச் செல். பணத்தால் சாதிக்க முடியாததை கூட முயற்சியால் சாதித்து காட்ட முடியும். சாதிக்க வேண்டும் என்று ஆழ் மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் நிச்சயமாக உன்னால் சாதிக்க முடியும். ஏய், உன் விடாமுயற்சியால் சுமைகளை கண்டு துவண்டு விடாதாய். இந்த பிரபஞ்சத்தில் சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். ஆகவே வாய்ப்புக்காக காத்திருக்காதே, உனக்கான வாய்ப்பை நீயாகத்தான் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். வெற்றியும் துவக்கமும் அல்ல, வெற்றி துவக்கமும் அல்ல, தோல்வி முடிவும் அல்ல, முயற்சி ஒன்றே அதை முடிவு செய்யும். துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும் என் செல்லமே. துணிந்து பார், வாழ்க்கையே உனக்கு வழிகாட்டும். துணிந்து கால்வை. போராட்டம் என்று தெரிந்தாலும் துணிந்து போராடு. காலம் உன் கைப்பிடியில், வெற்றி உன் காலடியில். ஒரு நொடி துணிந்தால் வாழ்க்கையை முடித்து விடலாம். ஆனால் ஒவ்வொரு நொடியும் துணிந்தால் அதே வாழ்க்கையை ஜெயித்து விடலாம். ஆம் செல்லமே, தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதானே. நீ தனியாக பயணம் செய்ய வேண்டும். அந்த பயணத்தில் நீதான் உனக்கு ஆசிரியராகவும் மாணவராகவும் இருக்க வேண்டும். முதலில் உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன் முயற்சியை நம்பு. உனக்காக உதவி செய்பவர்கள் என்று, உனக்காக உதவி யாராவது செய்வார்கள் என்று நம்பி விடாதே. 10வது முறையாக கீழே விழுந்தவனை பார்த்து பூமி சொன்னது, நீ 9 முறை எழுந்தவன் என்று. வானவில் தோன்றும் போது வானம் அழகாக இருக்கிறது. அதே பட்சத்தில் நம்பிக்கை தோன்றும் போது உனக்கு வாழ்க்கை அழகாகிறது. புரிகிறதா? எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். உனக்கான எண்ணம்தான் உன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்குகிறது என் செல்லமே. இன்னும் ஒன்றையும் நான் அழகாகச் சொல்கிறேன், கேள் என் செல்லமே. எதிரி நம்மை விட பலம் குறைந்தவன் என்றால் அவனை வீழ்த்த நினைப்பது கோழைத்தனம். திருத்த நினைப்பதுதான் வீரம். எந்த உறவுமே உன்னை ஏமாற்றியதில்லை என்றால் நீ இன்னும் யாரிடமும் உண்மையாக பழகவில்லை என்றுதான் அர்த்தம். நான் வெற்றி அடைவேன், நான் வெற்றி அடைவேன், உடனடியாக இல்லாவிட்டாலும் உறுதியாக என்று மனதார நினைக்க வேண்டும். உண்மையான அன்பை சுமக்கும் இதயம் அடிக்கடி ஏமாற்றம் அடையலாம், ஆனால் யாரையும் ஏமாற்றாது. கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனை. தவறு செய்ய வாய்ப்பு கிடைத்தவன் கெட்டவன், தவறு செய்ய வாய்ப்பு கிடைத்தவன் கெட்டவன், வாய்ப்பு கிடைக்காதவன் நல்லவன். இல்லாத போது தேடல் அதிகம், இருக்கின்ற போது அலட்சியம் அதிகம். பக்குவம் அடைந்தவர்கள் தன்னை காயப்படுத்தியவரை விட்டு மௌனமாக விலகிச் செல்வார்கள். அன்பு யாராலும் திருட முடியாத நினைவுகளை கொடுக்கும். அதே சமயம் யாராலும் குணப்படுத்த முடியாத வலியையும் விட்டுச் செல்லும். சிலரை பிடிக்காது என்றாலும் வெறுக்க முடியாது, சிலரை பிடிக்கும் என்றாலும் நெருங்கிவிட முடியாது. வாழ்க்கையில் இனிமையாக வாழ ஒரே வழி யாரின் மீது அதீத பற்று கொள்ளாமல் இருப்பது. அதிக ஆசை வேண்டாம். 1000 முறை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவது அதுதான் மனிதனின் இயல்பு. வாய்ப்புகளை உருவாக்க தெரியாதவர்களை விட வாய்ப்புகளை பயன்படுத்த தெரியாதவர்கள்தான் இந்த பிரபஞ்சத்தில் அதிகமாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு துளி நீரையும் மதி. அது விண்ணிலிருந்து வந்தாலும் கண்ணிலிருந்து வந்தாலும் அதை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை ஒரு கேள்விக்குறிதான், யாராலும் பதில் தர முடியாது. மரணம் ஒரு விடை, யாராலும் கேள்வி கேட்க முடியாது. ஆம் செல்லமே, நான் சொல்வதை கவனமாக கேட்டு இதன்படி நடந்தால் நிச்சயமாக உனது வாழ்க்கையில் நீ வெற்றி பயணத்தை அடைந்து விடலாம்.
நீயும் இந்த முருகப்பெருமானிடம் உன்னுடைய வேண்டுதல்களை பல முறை கூறிவிட்டாய். நானும் உனக்கு கிடைக்கும் தங்கமே, பொறுமையுடன் காத்திரு என்று கூறுகின்றேன். முருகா, நான் எவ்வளவு நாள்தான் பொறுமையுடன் இருப்பது என்று கேட்கிறாய். நீ என் மீது சில நேரங்களில் கோபப்படுகிறாய். எப்போதுதான் இந்த நிலை சந்தோஷமாக மாறும் என்று என்னிடம் கேட்கிறாய். நிச்சயமாக அனைத்தும் சரியாக மாறும் என் செல்லமே. இறுதி வரை அதை சரியாக நடக்கும். நீ நினைத்த காரியம் பாதியில் நின்று விடுகிறது, பின் தவறாக அனைத்தும் முடிந்து விடுகிறது என்று ஒவ்வொரு நாளும் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக அந்த புலம்பலை வேண்டாம். உனக்கானது யாருக்கும் என்று எழுதப்பட்டிருந்தால் அது நிச்சயம் உன்னை வந்து சேரும். உன்னை விட்டு சென்றது எதுவும் உனக்காக எழுதப்படவில்லை என்று உன்னுடைய மனதை தேற்றிக்கொள். ஆகவே இந்த முருகப்பெருமான் கூறியதை, உனக்காக கூறியதை, உனக்கான சொன்னதை நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றுவேன். நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உன்னை காப்பாற்ற பக்கபலமாயிருந்து உன் பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்பதை மறந்து விடாதே. உன் மனம், புத்தி, சிந்தனை, பயம், கலக்கம், எதிர்மறை என எண்ணங்கள் என அத்தனையும் உன்னுள் இருந்து வெளியே எடுத்துவிட்டு உனக்கான தேவைகளை நிச்சயமாக பூர்த்தி செய்யும் நேரம் வந்துவிட்டது. நிம்மதியாக தூங்கு. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உனக்கான பொழுது நல்ல பொழுதாக விடியும். நாளை காலை சனிக்கிழமையில் நீ கேட்டதை அனைத்தையும் நிச்சயமாக நல்லபடியாக செய்து தருவேன் என் செல்லமே. கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். ஏனென்றால் நீ மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாவற்றையும் நிச்சயமாக நடத்தி தரதான் இந்த முருகப்பெருமான் உன் இல்லத்திற்கு வருகிறேன். கவலைப்படாதே. நாளை காலை உன்னை சந்தோஷ புன்னகையுடன் உன்னை நான் பார்க்க ஆசைப்படுகிறேன். ஆம் செல்லமே, நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.